வணக்கம். செம்பகம் மீடியாவின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை வாசிப்பவர் தர்மிகா ஸ்ரீபதி. முதலில் தலைப்புச் செய்திகள். கடுமின்னல் தாக்கம் குறித்து பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. வெளிநாட்டு வேலை ஆசையை காண்பித்து பண மோசடியில் ஈடுபட்டவர் கைது. ஷிராந்திக்கும் நாமலுக்கும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மீண்டும் அழைப்பு. இஸ்ரேல் வாழ் இலங்கையர்களுக்கு அவசர எச்சரிக்கை, தூதரகம் விசேட அறிவிப்பு. கொங்கோவில் சுரங்கம் இடிந்து விழுந்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் பலி. பதினான்கு வயது மகளை வெட்டி கொண்ட தந்தை, தொலைபேசியால் இலங்கையில் நடந்த பயங்கரம். திஸ்ஸ விகாரைக்கு எதிராக இன்று மீண்டும் போராட்டம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் அதிகாரிகளால் ராஜகிரிய மொனகஸ்முல்ல பிரதேசத்தில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் ராஜகிரிய பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தெட்டு வயதுடையவராவார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ஷிராந்தி ராஜபக்சவும் அவரது மகன் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்சவுக்கு பிப்ரவரி மூன்றாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் சிறிலிய என்ற பெயரில் பயன்படுத்திய வங்கி கணக்கு தொடர்பில் போலீஸ் நீதி குற்றவியல் பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக ஷிராந்தி ராஜபக்சவுக்கு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னிலையாகுமாறும் அழைக்கப்பட்டிருந்தார். ஆனால் தனிப்பட்ட விடயம் காரணமாக ஷிராந்தி ராஜபக்ச ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி அன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னிலையாகவில்லை. இதனால் பிப்ரவரி மூன்றாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னிலையாகுமாறு ஷிராந்தி ராஜபக்சவுக்கு நாமல் ராஜபக்சவுக்கு மீண்டும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கு கொங்கோவில் சுரங்கம் ஒன்று இடிந்து விழுந்து ஏற்பட்ட விபத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இப்பகுதி கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு பகுதியாகும் என்பதுடன் அவர்களால் நியமிக்கப்பட்ட ஆளுநரின் பேச்சாளர் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். கோல்டன் கனிமத்தை வழங்கும் முக்கிய சுரங்கமாக கருதப்படும் ருபாயா சுரங்கத்திலேயே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. காலி உரகஸ்மந்திய தெல்கொடை பிரதேசத்தில் தந்தை தனது மகளை கூர்மையான ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். நேற்று இரவு இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தொலைபேசி பயன்பாடு தொடர்பாக ஏற்பட்ட தர்க்கம் முற்றியதில் இந்த கொலை இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர் உரகஸ்மந்திய தெல்கொடை பிரதேசத்தைச் சேர்ந்த பதினாலு வயதுடைய சிறுமியாவார். உயிரிழந்த சிறுமிக்கும் தந்தைக்கும் இடையில் ஏற்பட்ட இந்த தர்க்கத்தின் போது தந்தை மன்னா கத்தியால் தாக்கி இந்த கொலையை செய்துள்ளமை முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
காயமடைந்த மகள் எல்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். சந்தேக நபரான தந்தை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சிறுமியின் சடலம் எல்பிட்டி வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. யாழ் தையிட்டி திஸ்ஸ விகாரையை உடனடியாக அகற்றுமாறு கோரியும் திஸ்ஸ விகாரை மற்றும் அதனை சுற்றியுள்ள காணிகளை விடுவிக்குமாறு வலியுறுத்தியும் இன்று சனிக்கிழமை நாளை ஞாயிற்றுக்கிழமை திஸ்ஸ விகாரைக்கு அருகாக போராட்டம் இடம்பெறவுள்ளது. இன்று மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரையும், பௌர்ணமி நாளான நாளை காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரையும் இப்போராட்டம் நடைபெறும். இந்த போராட்டத்தில் அனைத்து தமிழ் கட்சிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரையும் கலந்து கொண்டு ஆதரவு வழங்குமாறு போராட்ட ஏற்பாட்டாளர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். மேல் மற்றும் சப்ரகமுவ ஆகிய மாகாணங்களில் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று நண்பகல் பன்னெண்டு மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த எச்சரிக்கை இரவு பதினோரு மணி வரை அமுலில் இருக்கும். அதன்படி மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் கடுமையான மின்னலுடன் கூடிய இடி மற்றும் மழை பெய்யும் வாய்ப்புள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள அசாதாரண பாதுகாப்பு சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இஸ்ரேலில் வசிக்கும் இலங்கையர்கள் அனைவரும் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு இஸ்ரேலில் இலங்கை தூதரகம் கோரிக்கை விடுத்துள்ளது. எந்த ஒரு ஆபத்தான நிலையையும் எதிர்கொள்வதற்கு இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் தயாராக உள்ளன. இது தொடர்பான மேலதிக அறிவுறுத்தல்களையும் ஆலோசனைகளையும் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சு அவ்வப்போது வெளியிட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் செம்பகம் மீடியாவின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் எமது பிரதான செய்தி அறிக்கை நாளை இரவு எதிர்பாருங்கள்.